கோடி லிங்க தரிசனத்தை தரும் அன்னாபிஷேகம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த திதியாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுகிறது. பலரும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்வார்கள். அதேபோல் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலமும் செய்வார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மிகவும் சிறப்பு மிகுந்த விசேஷம் இருக்கிறது. அன்றைய தினம்தான் அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் என்பது நடைபெறும். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பது அனைவருக்குமே தெரியும். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருளை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்வது என்பது சிறப்பானது. அப்படி ஐப்பசி மாதத்தில் அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது. நாம் செய்த பாவம் மட்டுமின்றி நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள் தொலைவதுடன் நமது பரம்பரைக்கே அன்ன தரித்திரமும் வராது. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் ஒரு சிவத்திற்கு சமம். அபிஷேகம் செய்யப்பட்டுள்ள ஒவ்வொரு அரிசியிலும் ஒவ்வொரு பருக்கையிலும் ஒரு சிவத்தை காண முடியும். கோடி சிவலிங்க தரிசனம் பல ஜென்ம பாவங்களை போக்கும் என பெரியோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். ஆனால் ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு சிவலிங்கமாக தரிசித்து கோடி சிவலிங்கங்களை தரிசிப்பது என்பது முடியாத காரியம். ஆனால் ஒரு சில கோவில்களில் கோடி சிவலிங்கங்கள் வைத்திருப்பார்கள். சில கோவில்களில் சிவலிங்கத்திற்குள்ளே சிறிது சிறிதாக லிங்கங்களாக அமைத்து சகஸ்ரா லிங்கமாக வைத்திருப்பார்கள். ஆனால் கோடி லிங்கத்தை தரிசிக்க கோடி முறை சிவாலயத்திற்கு செல்வதும் கோடி லிங்கம் இருக்கும் கோவிலுக்கு சென்று கோடி லிங்கத்தையும் தனித்தனியாக தரிசனம் செய்வதும் கடினம். கோடி லிங்கம் இருக்கும் கோவிலுக்கு சென்று இந்த லிங்கங்களை தரிசனம் செய்யும் பாக்கியம் எல்லோருக்கும் கிடைத்துவிடாது. ஆனால் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்து அதிலுள்ள ஒவ்வொரு சாதத்திலும் அரிசியிலும் ஒரு சிவத்தின் ரூபத்தை காணலாம். ஒரு சிவத்தை வழிபட்ட பலன் அந்த நாளில் கிடைக்கும் என சிவபெருமானே நமக்கு வரமளித்துள்ளார். அந்த வரத்தின்படி அன்னாபிஷேகத்தை கண்டால் அதிலுள்ள கோடான கோடி சோறும் கோடான கோடி சிவலிங்கங்களை சென்று தரிசனம் செய்த பலனை நமக்கு தரும். யார் ஒருவர் கோடி லிங்க தரிசனத்தை செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுபிறவியற்ற நிலை உண்டாகும் என்று சிவபெருமானே கூறியிருக்கிறார். அனைவராலும் சுலபத்தில் கோடி லிங்க தரிசனத்தை காண இயலாது. அதற்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவ ஆலயங்களிலும் அன்ன அபிஷேகம் நடைபெறும். இந்த அன்ன அபிஷேகத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறார்களோ அவர்கள் கோடி லிங்க தரிசனத்தை செய்த பலனை பெறுவார்கள். அப்படிப்பட்ட நாளில் சிவபெருமானுக்கு வீட்டில் அன்ன அபிஷேகம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி திதி என்பது நவம்பர் மாதம் 4ஆம் தேதி இரவு 9:42 மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி மாலை 7:27 வரை இருக்கிறது.
அதனால் அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை 9:15 10:15 மணிக்குள்ளோ அல்லது காலை 11:45 மணியிலிருந்து 12:45 மணிக்குள்ளோ அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 7 மணிக்குள்ளோ செய்ய வேண்டும். வீட்டில் சிவபெருமானின் படம், சிலை, லிங்க சொரூபம் என்று எது இருந்தாலும் அன்னாபிஷேக நாளில் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை முதலில் தண்ணீரால் சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்து பிறகு பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வைத்து அதை வைத்து சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்பவர்கள் சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து பச்சரிசி சாதத்தை அதில் வைத்து அதில் சிறிதளவு நெய் ஊற்றி வழிபாட்டை செய்யலாம். இவ்வாறு அன்னாபிஷேகம் செய்து முடித்த பிறகு சிவபெருமானுக்கு முன்பாக 5 விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக காய்கறி, பழங்கள் போன்றவற்றை வைக்கலாம். ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம என்னும் மந்திரத்தை 108 முறை கூறி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டினை நிறைவு செய்ய வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்து 2 மணி நேரம் கழித்த பிறகுதான் சிவலிங்கத்திலிருந்து அன்னத்தை எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும் பொழுது லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுக்காமல் ஆவுடையின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதில் சிறிதளவு நெய் ஊற்றி கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக சாப்பிட வேண்டும். லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து ஓடுகின்ற தண்ணீரிலோ அல்லது காக்கை குருவிகள் போன்றவற்றிற்கோ தானமாக தர வேண்டும். இப்படி செய்வதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினத்தில் நம்மால் இயன்ற அன்னதானத்தை பிறருக்கு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னாபிஷேக நாளில் அனைவரும் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்வதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் இந்த முறையில் வழிபாடு செய்து முழு பலனையும் பெறுவோம்.